ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு பீஃபில் ஒரு சூப்பரான ஒரு குழம்பு ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நான் கொஞ்சம் வெங்காயத்தை இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது இருக்கட்டு. இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மசாலா தூள் அதை இதில் சேர்த்துப்போம். கால் ஸ்பூன் சோம்பு தூள் அதையும் இதில் சேர்த்துருவோம். கால் ஸ்பூன் சீரகத்தூள் அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் வத்தல் தூள் அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் அதையும் இதில் சேர்த்துப்போம். அதை கொஞ்சமாக வறுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வறுத்துட்டோம். இப்போ இதை எடுத்து ஆற வச்சிருவோம் கொஞ்சம். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு கொஞ்சம் ரம்ப இலை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ரம்பலை நல்லா பொரிஞ்சிட்டு நான் ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இஞ்சி பூண்டுலேயும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். நான் பட்டை, கல்பாசி, ஜாதி பத்திரி, அன்னாச்சி பூவெல்லாம் எடுத்திருக்கேன். இதை இதிலேயே சேர்த்துருவோம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம லேசாக அரைச்சி வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துருவோம். இதையும் நல்லா இதில் வதக்கிடுவோம். இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ நான் கொஞ்சம் இறைச்சி எடுத்து கழுவி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் குக்கரை சும்மா மூடி வைப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த மசாலா பொருட்களை இப்போ இதில் சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த கறி வேகிறதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துப்போம்.
உப்பு காரம் மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு கால் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ குக்கரை மூடி ஒரு ஆறு விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஆறு விசில் வந்துட்டு திறந்து பார்த்துடலாம். நம்ம குழம்பு ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நம்ம கரம் மசாலா சேர்த்துப்போம். மூணு வத்தலையும் நல்லா சேர்த்துட்றேன். இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய சுவையான பீஃப் குழம்பு ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.